நமது KGF ஏஜென்சிக்கு ஆதரவு தரும் அனைத்து நண்பர்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு என்ன நாள்னு கேட்டிங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லா நண்பர்களுமே வீட்டில் கொண்டாடி இருப்பீங்க. நம்ம எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் வந்து போட்டு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதை நல்லா சுத்தம் பண்ணி அன்னத்தன்னைக்கு இன்னைக்கும் நாளைக்கும் நல்லா சாமி கும்பிடணும்னு எல்லாருமே வேண்டிக்கிறோம். நாங்களும் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன், நம்ம கடை 3 ஏஜென்சி இருக்குது. 3 ஏஜென்சிலையுமே நம்ம வந்து போட்டு விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இது இன்னைக்கு உண்டானது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம். அதற்கு முன்னாடி எப்போ நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாத்த வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லதே பண்ணுங்கள். லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, கோடியில் சம்பாரிச்சாலும் சரிங்க, உங்களுக்கு அருகாமையில் உங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்ததுவங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எந்த தொழில் செஞ்சாலும் சரி அதை கைவிடாமல் விடாமுயற்சியோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். 25 கோடி குழுக்கள் நம்ம ஆவலோடு காத்து கொண்டிருந்த 25 கோடியோட குழுக்கள் வந்துருச்சுங்க. இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு அவருடைய ரிசல்ட்டுங்க. நண்பர்கள் எல்லாருமே இந்த விஜயதசமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்ல நாள் அதுவுமா பரிசு குழுக்களை இந்த 25 கோடியை நீங்கள் வெல்லணும்னு நம்ம KGF agency சார்பாக ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். இந்த நல்ல நாள் அன்னைக்கு இந்த 25 கோடி நம்மளுக்கு சனிக்கிழமை 2 மணி இன்னைக்கு மத்தியானம் ரிசல்ட்டுங்க. ஓகேங்களா? டிக்கெட் யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதையெல்லாம் எடுத்து கையில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம பரிசு குழுக்கள் விழுந்துமே அந்த சீட்டு நம்ம கைக்கிட்ட இருந்துமே எங்கே போச்சுன்னு தெரியாமல் தொலாவிட்டு இருக்கக்கூடாது. இப்போவே எல்லாமே சரி பார்த்து கையில் வச்சுக்கோங்க. 25 கோடி விழுந்ததுனால் எவ்வளோ பணம் கிடைக்கும் நண்பர்களும் கேட்டிருந்தீங்க. 25 கோடி விழுந்ததுன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 12 கோடியிலிருந்து 13 கோடிக்குள்ளே தான் கிடைக்கும். மீதியெல்லாம் டேக்ஸாக எடுத்துருவாங்க. கேரளா கவர்மெண்ட் மட்டும் இல்லை, நம்ம இது கேரளா கவர்மெண்ட்டுக்கும் கட்டணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். இதெல்லாம் அவங்களே எடுத்துகிட்டு தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 12 கோடியிலேருந்து ஒரு 12.5 13 கோடி ரூபாய்க்குள்ளே தான் நமக்கு கிடைக்கும். அப்ராக்சிமேட் அவ்வளோதான் நமக்கு கிடைக்கும். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா PAN card, Aadhaar card, bank account, உங்கள் ஃபோட்டோ 2. ஓகேங்களா? அதுக்கடுத்து நீங்கள் நேராக அங்கே லாட்ரி பவன் ஆஃபீஸ் திருவனந்தபுரத்தில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனீங்கனாலே அதுக்குண்டான எல்லா காரியமும் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கொண்டுட்டு போகும்போது நல்லா சேஃப்டியாக கொண்டு போங்க. எதுவுமே வந்து போட்டு கசகசன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு போக வேண்டாம். உங்களுக்கு வின்னிங்கு விழுந்துருச்சுன்னு எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணி சொல்ல வேண்டாம். ஏன்னா திருவனந்தபுரத்தை சேர்ந்த நண்பர் அனூப் ஃபஸ்ட்டு 25 கோடி வென்றார் கேரளாவில். அவர் அந்த எனக்கு விழுந்துருச்சு 25 கோடின்னு சொன்னது ஏண்டா 25 கோடி நம்மளுக்கு விழுந்ததுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணார். ஏன்னா எல்லாரும் நிறையா நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம், நிறையா அவங்களுக்கு ஃபண்டு வேணும், அது வேணும், இது வேணும்னு நிறைய டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அவர் வீட்டை காலி பண்ணியே வேற பக்கம் போயிட்டார். அதனால் வந்து போட்டு நண்பர்களுக்கு பரிசு கிடைச்சாலுமே சைலண்டாக இருங்க. பொறுமையாக ஒரு நாள் அப்படியே ஆஃப் பண்ணி கம்முன்றுங்க, டென்ஷன் அடிக்காமல் அந்த பரிசு குழுக்களோடு நேராக திருவனந்தபுரம் போங்க. அங்கேயே உங்களுக்கு எல்லாமே பார்த்துட்டு, ஏன்னா கேரளா வந்து இது அரசாங்கம் பரிசு குழுக்கள், அதனால் வந்து பயப்படவே தேவையே கிடையாது. இது ப்ரைவேட் லாட்ரி கிடையாதுங்க. கேரளா அரசாங்கம் அதற்கு கீழே நிறைய துறைகள் அமைச்சு கண்காணிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா தினசரி கோடிகளையும் பரிசு இருக்குது. இது மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா 6 பம்பர் பரிசுகளும் இருக்குது. அதனால் கேரளா அரசாங்கத்தோட பரிசு குழுக்களுங்கிறங்காட்டி நீங்கள் நேராக வந்து அங்கேயே திருவனந்தபுரத்தில் இருக்கிற லாட்ரி பவன் ஆஃபீஸர் கொடுத்தாலே போதும், உங்களோட ஆவணங்களை சரி பார்த்துட்டு ஏதாச்சும் ஆவணங்கள் இல்லைனாலுமே அவங்க சொல்லுவாங்க. அதை நம்ம எடுக்கக்கூடிய ஆவணங்களாக தான் இருக்கும். நண்பர்களை யாரும் பயப்படவே வேண்டாம். எந்த ஸ்டேட்டாக இருந்தாலுமே தயவுசெய்து யாருமே பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னா நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்திருப்பீங்க, பரிசு குழுக்கள் எடுத்திருப்பீங்க, அதனால் வின் பண்ணிட்டோம் எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படியெல்லாம் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் யாராக இருந்தாலுமே அங்கே போனீங்கனாலே எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட Aadhaar card, PAN card, bank account, அது எந்த பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல கொண்டுட்டு போவாங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் அவங்களே சொல்லுவாங்க. ஓகேங்களா? நண்பர்கள் யாருமே பயப்பட தேவை கிடையாது. 25 கோடி வின் பண்ணதுக்கப்புறம் மீண்டும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தனாலுமே கீழே நம்பர்ஸ் இருக்கும். அதன் மூலிமா நம்ம ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த டவுட்டாக இருந்தாலுமே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் மாதிரி நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.